ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான புதிய வீடை தான். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் அடுத்து வெள்ளமடம் பக்கத்தில் கிறிஸ்து நகர் கார்டனில் இருக்கும் ஒரு அழகான புதிய வீடு தான் ப்ரொமோட் பண்ணியிருக்கிறோம். 5.5 சென்ட் இடத்தில் 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி இருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 டு 3 கார் விடுவதற்கும் முன்னாடியும் இரண்டு சைடில் கார்டன் அமைப்பதற்கும் நல்ல இடவசதியுடன் வீடு கட்டியிருக்கு. வீட்டின் ரெண்டு சைடிலும் தென்னை, மா, கொய்யா மரம் நடுவதற்கான வசதியும் இருக்கு. இந்த வீடு வந்து 2 BHK வீடு தான். பெட்ரூம் சைஸ் வந்து 11க்கு 16இல் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கு. ஒரு காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்கு. பெரிய ஹாலுடன் டைனிங் ஹால் அமைஞ்சிருக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்ல மாடலிங் கிச்சனாக தான் அமைச்சிருக்காங்க. எல்லா ஒர்க்கும் முடிஞ்ச நிலையில் இருக்கும் ஒரு புதிய வீட்டை தான் சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீட்டின் விலையை பார்த்தீங்கன்னா 65 லட்சம் கேட்குறாங்க. எல்லா வசதியுடன் நல்ல மாடலில் கட்டியிருக்கும் வீட்டை வாங்க விரும்புவோர் கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.